வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கங்கா யமுனாவிடம் கேட்டாள், ஏண்டி அவளே கல்யாணம் ஆகி போக போறா, அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற, அவ ஏதாவது தப்பா புரிஞ்சுக்க போறா. நீ சொல்றது எனக்கு புரியுது, அவ இந்த வீட்டை விட்டு போக போறா, இந்த நேரத்துல நம்ம கூட கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பேசணும்னு நீ ஆசைப்படுற. உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது யமுனா, அவ எப்படி புரிஞ்சுப்பான்னு யோசிக்கணும்ல. படபடன்னு அவகிட்ட பேசாத, மனசு சங்கடப்படுவா என்றாள் கங்கா. அக்கா, நான் என்ன அவளை யார்கிட்டையும் பேசாத, எங்கேயும் போகாதே நான் சொல்றேன், தப்பா நினைச்சிக்காதக்கா. நீ இப்போதானே கலகலப்பா எங்க கூட ஒன்றா சேர்ந்துருக்க, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசவே எங்களுக்கு பயமா இருக்கும். ஆனால் நாங்கள் அப்படி இல்லைக்கா. நான் இங்கே அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வருவேன். அப்போ நாங்கள் நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்போம், சேர்ந்து தான் சாப்பிடுவோம். நைட்டு அம்மா கதை சொல்லுவாங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே தூங்குவோம். இப்படியெல்லாம் இருந்து பழகிட்டேங்க்கா. இப்போ சேர்ந்து சாப்பிட்ற பழக்கம் கூட இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவள் நம்மளை விட்டு போக போறா. இருக்கிற கொஞ்ச நாள்ல அம்மா இருக்கும்போது எப்படி சேர்ந்து சந்தோஷமா இருந்தோமோ அதே மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அதான் அவகிட்ட சொன்னேன். அவள் மனசை கஷ்டப்படுத்தணும்னு நான் எதுவும் பேசலக்கா, உனக்கு அப்படி தோணுச்சா என்றாள் யமுனா. சரிடி, நீ பேசும்போது அவ முகமே மாறிடுச்சு, அதனால தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. விடு, நம்ம தங்கச்சி தானே, நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். நீ என்ன விஷயத்துக்காக கேட்குறேங்கிறத அவ புரிஞ்சுப்பா என்றாள் அவள். நான் வேணும்னா அவகிட்ட பேசவா? நான் அவளை தப்பாக பேசலக்கா, மனோஜ் கிட்ட பேசுறதுனால பொறாமப்பட்டெல்லாம் சொல்லலை, தப்பாக நினச்சி ஒன்றும் சொல்லலக்கா. நம்மக்கிட்டேயும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பேசலான்னு என்னோட ஆதங்கத்தை தானே சொன்னேன் என்றாள் யமுனா. அதைத்தான் சொல்கிறேன்டி, சரி விடு பார்த்துக்கலாம், நம்ம தங்கச்சி தானே, அப்படியெல்லாம் உன்னைய தப்பாக நினைக்க மாட்டா என்றாள் கங்கா. சரிக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு சென்றாள் யமுனா. ஆனால் ரோஜா உடையை மாற்றிக்கொண்டு அவளின் அறைக்குள் சென்றாள். சிறிது நேரம் யோசித்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. ஏன் அக்கா அப்படி சொன்னாங்க? நான் அவங்கள கண்டுக்கலைன்னு நினைக்கிறாங்களா? நான் மனோஜ் கூட அதிக நேரம் செலவிடுறேன்னு நினைக்கிறாங்களா? எதனால் அப்படி நினைக்கிறாங்க? நான் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்கிறேனா? ஒன்றுமே புரியலையே என்று யோசித்து கொண்டே இருந்தாள் ரோஜா. மனோஜ் வீட்டிற்கு சென்று அவளுக்கு ஃபோன் செய்தான். ஹலோ என்றாள். என்னடி குரல் ரொம்ப சோர்வா இருக்கு, என்ன விஷயம்? நல்லா தானே போன? அத்தானை பிரிஞ்சு போன துக்கத்தில் தொண்டை அடைக்குதோ என்றான். அட நீங்கள் வேறத்தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இன்னும் ஒரு வாரம் தான் ஆஃபீஸ் வருவேன். அடுத்த வாரம் எல்லாம் ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம், எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களை பார்க்க முடியாது, அதான் ஒரே ஃபீலிங்காக இருக்குது என்றாள் ரோஜா.
லூசாடி நீ, பின்ன என்ன கல்யாணத்துக்கு முதல் நாள் வரைக்கும் ஆஃபீஸ் வருவாங்க? நீ இப்போ வர்றதுக்கு அவங்க விட்டதே பெரிய விஷயம். அவங்க சொல்கிறத கேட்டுட்டு வீட்டிலேயே இரு, இங்கே தானே வரப்போகிற, உன்னைய வந்து நான் டெய்லி அங்கே பார்க்குறேன் என்றான் அவன். அப்பா சாமி, ஆளை விடுங்க போதும், அக்காவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க என்றாள். ஏ அவங்களுக்கு என்ன கஷ்டம் என்றான் மனோஜ். எப்போவுமே உங்கள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்ததுனால அவங்க கூட எல்லாம் நான் இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. அதனால் அக்கா ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க போல். நான் அவங்கள கண்டுக்கிறதே இல்லைன்னு. ஆனால் அப்படியெல்லாம் நான் யோசிக்கலைங்க. ஆஃபீஸ் வரேன், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே டயர்டாக இருக்குது, சாப்பிட்டு படுக்கிறேன். நான் இங்கேருந்து போக போகிறேன்ல, அதனால தான் அவங்க மனசு கஷ்டப்படுது போல் என்றாள் ரோஜா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஜா, இவ்வளவு நாளைக்கு பிரிஞ்சு இருந்தீங்க, இப்போதான் எல்லாரும் சேர்ந்து இருக்கீங்க. அதனால் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. உன்னைய நான் அவங்கக்கிட்ட பேச வேணான்னு என்கிட்ட மட்டும் பேசணும்னு நான் சொல்லவே இல்லையே. நீ அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிட்டு தூங்குற நேரம் எப்போ உனக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுதோ அப்போ கால் பண்ணு, நான் பேசுகிறேன் என்றான் மனோஜ். என்னங்க நீங்களும் அவங்கள மாதிரியே புரியாமல் பேசுகிறீங்க? நான் அக்காவெல்லாம் அப்படி பிரித்து பார்க்கவே இல்லை. நான் தூங்குற நேரத்தில் தான் உங்ககிட்டயே பேசுகிறேன். ஆனால் அக்கா ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியலை என்றாள் ரோஜா. சரி விடு, அதையே போட்டு குழப்பிக்காதடி. நாளைக்கு நீயே அவங்க கிட்ட போய் பேசு, ஏங்க அப்படி நினைக்கிறீங்கன்னு கேளு. சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இருக்கிற கொஞ்ச நாளில் அதிக நேரத்தை அவங்க கூட செலவிடு என்றான் மனோ. அதை தாங்க நானும் யோசித்தேன். என்ன வீட்டுக்கு போயிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா என்றாள் ரோஜா. வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் சாப்பிடலை, பசி இல்லை, அதனால் வேணான்னு சொல்லிட்டேன். இப்போதான் ரூமுக்கு வந்தேன், வந்த உடனே உனக்கு கால் பண்ணுறேன் என்றான் மனோஜ். ஓ அப்படியா, சரி சரி என்றாள் ரோஜா. என்னடி அப்படியா சரின்னு சொல்கிற, பேச பிடிக்கலையா என்றான் அவன். சிச்சி அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அதான் என்றாள் அவள். இல்லையே, உன் குரலும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, ஏதோ ஒன்று மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் எதை பற்றியும் யோசிக்காத ரோஜா, உனக்கு நான் இருக்கேன், நல்ல குடும்பம் இருக்குது, நீ எதுக்காக ஃபீல் பண்ணணும்? யமுனா நீ தான் வெகுளியான ஆளுன்னு தெரியும்ல, அவங்க மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவாங்க. அது மாதிரி தான் இதையும் சொல்லியிருப்பாங்க, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத என்றான் அவன். எங்கள் அக்கா பற்றி உங்களுக்கே இவ்வளோ தெரியும் போது எனக்கு தெரியாதா? நான் அவங்கள தப்பாக நினைக்கலங்க, அந்த மாதிரி அவங்க கவலைப்படுற அளவுக்கு நான் நடந்திருக்கேன்னு நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். என்னைய நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுறேனே தவிர அவங்கள நினச்சி இல்லை என்றாள் அவள். சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, நீ கஷ்டப்பட்டா உன் அத்தானும் கஷ்டப்படுவான் தெரியும்ல என்றான் மனோஜ். தெரியும் தெரியும், நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும் என்றாள் அவள். சரி ரோஜா, ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீயும் போய் தூங்கு, நாளைக்கு ஆஃபீஸில் மீட் பண்ணலாம் என்று சொன்னான் அவன்.
சரிங்க, நானே சொல்லலான்னு இருந்தேன். எனக்கும் ரொம்ப தூக்கம் வருது, தூங்கட்டா என்றாள் ரோஜா. தூங்குடி என்றான் மனோஜ். குட் நைட் அத்தான் என்றாள் அவள். குட் நைட், லவ் you D ரோஜா என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் அவன். இந்த பக்கம் ராஜி ஹாஸ்டலுக்குள் வந்துவிட்டாள். நைட்டெல்லாம் அவளுக்கு தூக்கம் வரவே இல்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். அவளுக்கு சரவணன் ஞாபகமாகவே இருந்தது. சரவணன் அருகாமைக்கு அவள் மனம் ஏங்கியது. தாயில்லாமல் வளர்ந்த அவருக்கு நம்ம தான் ஒரு தாயா இருந்து அவரை பத்திரமா பார்த்துக்கணும். கடவுள் எனக்கு கொடுத்த பொக்கிஷம் என்னோட சரவணன், அவரை கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாக்கணும் என்று தனக்குத்தானே புலம்பிக் கொண்டு அப்படியே உறங்கி போனாள் ராஜி. சரவணன் ராஜி எப்போது தன்னிடம் வந்து சேர்வாள் என்று நினைத்து கொண்டிருந்தான். மனோஜுக்கு ஃபோன் செய்தான். மனோஜ், எனக்கு தூக்கமே வரலடா, அவ ஞாபகமாவே இருக்கு. நீ மட்டும் எப்படிடா தூங்குற? உனக்கு மட்டும் எப்படி தூக்கம் வருது? காதல் வந்தால் இது என்ன உணர்வுடா மச்சான்? பசியும் இல்லை, தூக்கமும் இல்லை, அவ ஞாபகம் மட்டும்தான் இருக்கு. இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் உனக்கு இருந்துச்சா மச்சான் என்றான் சரவணன். அவன், டேய் மணி என்ன ஆகுது, படுத்து தூங்காம காதல் வசனம் பேசிட்டு இருக்க என்றான் மனோஜ். உனக்கு என்னடா, எல்லாம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்ட. எனக்கு இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே மனசெல்லாம் ஒரே பரபரப்பாக இருக்குது. தரையில் கால் படவே மாட்டேங்குது. அவளை பார்க்கணுன்னு மனசு கடந்து துடிக்குது மச்சான். அவகிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த டைமில் அவள் ஃபோன் பண்ண வேணான்னு சொல்லிட்டா. நாளைக்கு அவளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கணும் மச்சான் என்றான் சரவணன். சரிடா வாங்கி கொடு, இப்போ தூங்குடா என்றான் மனோஜ். அதான் சொல்கிறேன்ல மச்சான், எனக்கு தூக்கம் வரல. டேய் உனக்கு தூக்கம் வரலன்னா என்னடா, நாளைக்கு நான் ஆஃபீஸ் போகணும், எனக்கு தூக்கம் வருது, அதனால தான் நான் ரோஜா கிட்டே பேசாமல் ஃபோனை வச்சேன், பேசாமல் படுடா என்றான் மனோஜ். ஓ அப்படி சொல்லு மச்சான், உனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னால் நான் வைக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு, சரி சரி கோவிச்சுக்காத மச்சான், நான் ஃபோனை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தான் சரவணன். ஆனால் சரவணனுக்கு உறக்கம் வரவில்லை. அவளுடன் தூங்கும் அந்த இரவுக்கு அவனும் காத்திருந்தான். ஒரு வழியாக மறுநாள் காலை விடிந்தது. ரோஜா எழுந்து அவளின் வேலைகளை முடித்துவிட்டு ஆபீஸுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். அப்போது யமுனா அங்கு வந்தாள். அக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள் ரோஜா. என்னடி பேசு என்றாள் யமுனா. ஏங்கா நைட் அப்படி சொன்ன? உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, மனோஜ் கூடவே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் தூங்கிட்ட. ஆனால் எனக்கு தூக்கமே இல்லாமல் ஆயிடுச்சு. நான் எப்போக்கா அப்படி உங்களை பிரித்து பார்த்தேன்? இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நீ வீரா கூட போயிட்ட. கொஞ்ச நேரம் இங்கே இருப்ப, நானும் வந்து அசதியில் படுத்துடுவேன். மற்றபடி உன்னை ஒதுக்கியெல்லாம் பார்க்கலக்கா. நான் முழுசா அப்படியே காதல் வசப்பட்டு போய் மனோஜ் பின்னாடியும் சுத்தலை. நீ அப்படி பேசினது எனக்கு ஒரே சங்கடமாக போச்சு என்றாள் ரோஜா.
லூசாடி நீ, நான் என்ன உங்ககிட்ட ஒளிச்சு மறைச்சா பேசினேன்? ஏதோ என் மனசில் உள்ள ஆதங்கத்தை கொட்டினேன். நிஜமாவே உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டி ரோஜா. நீ என்னோட தங்கச்சி. அம்மா போனதுக்கப்புறம் என்னை நம்பி என் வீட்டுக்கு வந்து எவ்வளவு பிரச்சனைகளை ரெண்டு பேரும் சந்தித்தோம். இப்பவும் எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போகிறோம். இந்த மாதிரி தருணத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கணும்டி. ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? உன்னை கஷ்டப்படுத்தணும்னா நான் சொன்னேன்? என் தங்கச்சி எனக்காக கொஞ்சம் கூட நேரம் ஒதுக்கலையேங்கன்னு ஒரு வகையான ஏக்கமாக கூட இருக்கலாம். உன் மேலே அந்த அளவுக்கு நான் பாசம் வச்சுருக்கேன்டி ரோஜா. அம்மா இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம்? ஒன்றா தான் சாப்பிடுவோம், அம்மா கதை சொல்கிறத கேட்டு தான் தூங்குவோம், எவ்வளவு ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படியா? நான் என் வீட்டில், நீ ஒரு ரூமில், அக்கா ஹாலில். இது ஒரு குடும்பம் மாதிரியே தெரியலடி ரோஜா. அது ஏதோ ஒன்று என் மனசில் ஒரு குறையாக தெரிஞ்சுது, அதை உங்ககிட்ட ஓப்பனாக சொன்னேன். நீ என்னடானா அதுக்கு போய் கோச்சுக்கிட்டியா என்றாள் யமுனா. கோபம் இல்லைக்கா, நீங்கள் அப்படி யோசிக்கிற அளவுக்கு நான் நடந்திருக்கேன், அந்த வருத்தம் தான். சாரிக்கா, இனிமேல் நான் அதை மாற்றிக்கிறேன் என்றாள் ரோஜா. எனக்காக நீ எதையும் மாற்றிக்க வேண்டாம், நீ நீயா இரு ரோஜா, அதான் எல்லாருக்கும் நல்லது. சரிடி, உனக்கு லேட் ஆகுது, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு, எதுவாக இருந்தாலும் சாயங்காலம் பார்த்துக்கலாம் என்றாள் யமுனா. அதுவும் சரிதான்க்கா, லேட் ஆகிட்டே இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா ஆஃபீஸ் செல்வதற்கு ரெடியாகி கொண்டிருந்தாள். வேலையெல்லாம் முடிந்த பின்பு பேக்கை எடுத்துக்கொண்டு ஆஃபீஸிற்கு சென்றாள். அங்கு ராஜியிடம் இங்கு நடந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டாள். லூசு, அக்கா பேசுகிறதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்காத. அவங்க இன்னொரு வீட்டுக்கு போக போகிறேங்கிற ஆதங்கத்தில் அப்படி பேசியிருக்காங்க. அக்கா பற்றி உனக்கு தெரியாதா என்றாள் ராஜி. தெரியும்டி, அவங்க தப்பான எண்ணத்தில் சொல்லலைன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் எப்படி இப்படி மாறி போனேன்னு தான் எனக்கு தெரியலை. காதல் அந்த அளவுக்கு மோசமானதா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் மறக்க செஞ்சிடுமா? உனக்கும் அப்படி தோணுதா ராஜி? நீயும் என்னை மறந்துடுவியா என்றாள் ரோஜா. அடி பாவி, என்ன பேச்சு பேசுகிற? அது எப்படி ஒருத்தவங்களை மறக்க முடியும்? நம்ம தெளிவாக இருக்கணும்டி. காஞ்ச மாடு கம்புல விழுந்த மாதிரி கல்யாணமே ஆகாமல் இருந்தவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்த மாதிரி ஓடி போய் விழக்கூடாது. நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை நம்ம தான் தக்க வச்சுக்கணும். நம்மளை எப்போ பார்ப்போம் பார்ப்போம்னு அவங்க ஏங்கணும். அதை விட்டுட்டு எப்போவுமே அவங்க பார்வையில் இருக்கக்கூடாதுடி என்றாள் ராஜி. பரவாயில்லடி, நீ என்னென்னமோ சொல்கிற, ஆனால் எனக்கு தான் ஒன்றும் புரியலை. நான் நானாகவே இருக்கேன், எதுக்காக என்னை மாற்றிக்கணும்? எனக்கு விருப்பம் இல்லை என்றாள் ரோஜா. அதுவும் சரிதான், உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, நீ ஒரு மக்கு என்றாள் ராஜி. என்னடி ராஜி, கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, நைட்டெல்லாம் தூங்கலையா நீ என்றாள் ரோஜா. எங்கேடி தூங்குறது? இந்த காதல் வந்து என்னை படுத்துகிற பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ரோஜா. நைட்டெல்லாம் தூக்கமே வரல, ஒரு மாதிரி மனசு எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி ஒரே படபடப்பாக இருக்குது.
பசிக்கலை, தூக்கம் இல்லை, அவர்கிட்ட பேசணும் பேசணும்னு மனசு ஏங்குது. ஆனால் பேச முடியாதே, அதான் சீக்கிரமே கிளம்பி ஆஃபீஸ்க்கு வந்து உட்காந்துட்டேன். இன்னைக்கு ஆஃபீஸ் வரேன்னு சொல்லியிருக்கார் என்றாள் ராஜி. அடிப்பாவி, உங்களோட மீட்டிங் பிளேஸ் அது என்றாள் ரோஜா. ஏ உங்களுக்கு மட்டும்? நீங்கெல்லாம் இங்கே தானே லவ்வை ஸ்டார்ட் பண்ணி இப்போ இங்கே தானே குடும்பம் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் மட்டும் இங்கே பண்ணக்கூடாதா என்றாள் ராஜி. பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், உங்களுக்காக தான் இந்த ஆஃபீஸ் இருக்கு என்றாள் ரோஜா. உங்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கும் இருந்துட்டு போகட்டுமே, உனக்கு என்ன பொறாமை என்றாள் ராஜி. பொறாமையெல்லாம் இல்லடி, சந்தோஷம்தான், நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க என்றாள் ரோஜா. எங்கடி எங்கே என்ஜாய் பண்ணுறது? ஏய் மனோஜ் சார் வராருடி என்றாள் ராஜி. வரும்போதே ரோஜாவை பார்த்து கொண்டே வந்தான் மனோஜ். குட் மார்னிங் சார் என்றார்கள். குட் மார்னிங் ரோஜா, உள்ள வா என்று சொல்லிவிட்டு அவன் உள்ளே சென்றான். போ போ, அதான் காலை மணி அடிச்சிருச்சுல்ல, இப்போ நீ போய் என்னன்னு கேட்டுட்டு வா என்று ரோஜாவை அனுப்பி வைத்தாள் ராஜி. ரோஜா தயக்கத்தோடு உள்ளே சென்றாள். என்னங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட வரமுறை இல்லாமல் போயிடுச்சு. ஆஃபீஸ்க்கு வந்ததும் உடனே ரூமுக்கு வான்னு சொல்கிறீங்க, நம்ம என்ன வீட்டிலையா இருக்கோம்? அவ என்னை கிண்டல் பண்ணுவான்னு தெரியாதா உங்களுக்கு என்றாள் ரோஜா. என்னடி, என் மனைவியை தானே நான் கூப்பிட்டேன், வேற யாரையோ நான் கூப்பிடலையே என்றான். சரி சரிங்க, என்ன விஷயம் காலையிலேயே கூப்பிடுறீங்க என்றாள் ரோஜா. ஏ அவ்வளவு தூரம் தள்ளி நின்று தான் கேட்பியா, பக்கத்தில் வந்து கேட்க மாட்டியா என்றான். அத்தான் ஞாபகம் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸில் இருக்கோம், இது ஒன்றும் நம்மளோட பெட்ரூம் கிடையாது என்றாள் ரோஜா. பெட்ரூமில் இப்படி உன்னை நிற்க வச்சு தான் பேசுவேன்னு நீ நினைக்கிறியா ரோஜா என்றான் மனோஜ். பின்ன என்ன பண்ணுவீங்களா என்றாள் ரோஜா. என்ன பண்ணுவேன்னு அங்கே வந்து பாரு, இங்கேருந்து கேட்காத என்றான் அவன். சரி சரி சீக்கிரம் சொல்லுங்கத்தான், வேலையெல்லாம் முடிக்கணும். இந்த வாரத்துக்குள்ளே வேலையை முடிச்சிட்டா அப்புறம் நான் ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன், அக்கா தான் போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க என்றாள் அவள். சரி சரி, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேளு, இருக்கிற கொஞ்ச நாளில் அவங்க மனசு கஷ்டப்படாமல் நடந்துக்கோ என்று சொன்னான் மனோஜ். சரிங்கத்தான், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க அதை முதல்ல சொல்லுங்க என்றாள் அவள். நாளைக்கு முகூர்த்தம் நல்லா இருக்குன்னு சொல்லி நாளைக்கே எல்லாருக்கும் புடவை தாலி நகையெல்லாம் வாங்கிடணும்னு அப்பா சொல்லிட்டாரு, அதனால தான் உன்னைய கூப்பிட்டேன். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அப்பா சொல்லிடுவார், நீயும் உங்கள் அக்கா கிட்ட சொல்லிடு, நாளைக்கு கிளம்பணும்னு ரெடியாக இருக்க சொல்லு, கார் வந்து அவங்களையெல்லாம் பிக்கப் பண்ணிக்கும் என்றான் மனோஜ். என்னங்க இவ்வளவு சீக்கிரமாவா என்றாள் ரோஜா. ஆமா ரோஜா, இனி நாள் எங்கே இருக்கு, வேலையெல்லாம் கடகடன்னு பார்த்து வச்சுக்கணும், எல்லாத்துலேயும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது என்றான் மனோஜ். என்னங்க ராஜியையும் தானே கூட்டிட்டு போகணும் என்றாள் அவள். கண்டிப்பா ரோஜா, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் சேர்த்து வாங்கணும், அவங்க ரெண்டு பேரையுமே கூட்டிட்டு போவோம், நம்மெல்லாம் ஒரே கார்ல போகலாம் என்றான் அவன்.
சரிங்க, ஓகே, நாளைக்கு போயிடலாம். நானும் வீட்டில் போய் அவங்கக்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நைட்டு கால் பண்ணுறேன். இப்போது நான் போகலாமா? உங்களுக்கு ஓகே தானே என்றாள். சரி சரி ஓகேடி, நீ போ என்றான் மனோஜ். வெளியில் வந்தவள் உள்ளே நடந்த விஷயங்களை பற்றி ராஜியிடம் தெரிவித்தாள். ராஜி, நாளைக்கு நகை துணியெல்லாம் எடுக்கணுமா, வெளியில் போகிறோம். நீயும் அண்ணாவும் கண்டிப்பாக வரணும். அவருக்கு நீ கால் பண்ணி சொல்லிடு, நான் உனக்கு சொல்கிறேன், நாளைக்கு அவசியம் வந்துடு என்றாள் ரோஜா. ஓகேடி, கண்டிப்பாக போவோம், அவரும் வருவார்ல என்றாள் அவள். அவரும் தான் வரணும்னு மனோஜ் சொன்னார். நீ கூப்பிட்டா என்ன வராமையா போயிடுவார்? கண்டிப்பாக வருவார். உங்கள் ரெண்டு பேருக்கும் தானே எடுக்கணும், அப்போது நீங்கள் தான் பார்த்து எடுக்கணும். அவரும் அண்ணா கிட்ட சொல்லிடுவார், இருந்தாலும் நீ கூப்பிடுற மாதிரி இருக்காதுல்ல என்று ரோஜா கிண்டலாக சொன்னாள். நாளைக்கு நம்மளும் அவங்க கூட சேர்ந்து முகூர்த்தத்துக்கு துணி நகையெல்லாம் எடுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கதையை எழுதி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.